நண்பர்களே, தோழர்களே, கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தியாகம், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள், ஊழியர்கள் தனிப்பட்ட முறையில் செய்த தியாகத்தை பற்றி நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். அதில் சொல்லப்பட வேண்டிய இன்னொரு மிக முக்கியமான பெயர் என்பது மேஜர் ஜெய்பால் சிங். ஜெய்பால் சிங் ஒரு வித்தியாசமான தலைவர். அவர் பிரிட்டிஷ் இராணுவத்தில் பணியாற்றியவர். மிக திறமையாக பணியாற்றிய காரணத்தினால் பிரிட்டிஷ் இராணுவத்தில் கேப்டன், மேஜர் என்ற பதவிகளுக்கு அவர் உயர்ந்தவர். ஆனால் இராணுவத்துக்குள் இருந்து கொண்டு கம்யூனிஸ்ட் இயக்க பணியை செய்தவர் மேஜர் ஜெய்பால் சிங். அதுதான் மிக மிக முக்கியமான அம்சம். இராணுவத்துக்குள் இருந்து கொண்டு கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு மட்டுமல்ல, விடுதலை இயக்கத்துக்கும் பல்வேறு உதவிகளை அவர் செய்து கொண்டிருந்தார். இராணுவத்துக்குள்ள ஒரு செல், கம்யூனிஸ்ட் செல்லை உருவாக்கினார். அதே போல் பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரிகள் மற்ற இந்திய இராணுவ அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இராணுவ வீரர்களாக இருந்தாலும் சரி, நிறவேற்றுமையை பார்த்து நடத்துவாங்க. அதை எதிர்த்து அங்கே மிகப்பெரிய இயக்கத்தை, கழகத்தை அவர் நடத்தியவர் ஜெய்பால் சிங். ஆனால் பிரிட்டிஷ் இராணுவத்துக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. ஜெய்பால் சிங் ஏதோ கோளாறு பண்ணுறாரு இராணுவத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு என்று சந்தேகம் வந்துடுது. ஆனால் நிரூபிக்க முடியல. ஏன்னா அந்த நிரூபிப்பதற்கு இடம் இல்லாமல் அவர் தன்னுடைய பணியை ஜெய்பால் சிங் செய்து கொண்டிருந்தார். எனவே அவரை என்ன பண்ணுறாங்க என்று சொன்னாக்கா, ஒவ்வொரு இடமா மாற்றுறாங்க. பூனேலேருந்து டெல்லிக்கு மாற்றுறாங்க, டெல்லியிலேருந்து காஷ்மீருக்கு மாற்றுறாங்க, காஷ்மீர்லேருந்து அஸ்ஸாமுக்கு மாற்றுறாங்க. இப்படி ஒவ்வொரு இடமா மாற்றினாலும் அவர் தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்து கொண்டே வந்திருந்தார். அப்போது 1946ஆம் ஆண்டு ஆப்ரேஷன் அசைலம் என்ற ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை பிரிட்டிஷ் இராணுவம் தீட்டுறாங்க. அது எதுக்கு என்று சொன்னால், மிக தீவிரமாக இந்திய விடுதலை போராட்டத்தை அடக்குவது, காந்திஜி, நேரு போன்ற பல தலைவர்களை சிறையில் அடைப்பது, அதோடு அந்த விடுதலை போராட்டத்துக்கு முடிவு கட்டிவிட வேண்டும் என்பதுதான் ஆப்ரேஷன் அசைலம் என்ற அந்த திட்டத்துடைய நோக்கம். அது இவருக்கு தெரிஞ்ச உடனே அதை எடுத்து சைக்ளோஸ்டைல் பண்ணி, கையில் எழுதி சைக்ளோஸ்டைல் பண்ணி அதை விடுதலை போராட்டங்களுக்கு அனுப்புகிறார். ஜாக்கிரதையாக இருங்க, உங்கள் போராட்டத்தை நசுக்க பார்க்குறாங்க என்பது. இது பிரிட்டிஷ்காரர்களுக்கு தெரிஞ்சிருது, இவர் தான் இதை செய்திருக்கார் என்று சொல்லி. ஆகவே அவர் அஸ்ஸாமுக்கு இடமாற்றம் பண்ணுறாங்க. திட்டம் என்னன்னா, அஸ்ஸாமுக்கு இடமாற்றம் செய்து அங்கே அவரை கைது செய்து அவரை போட்டு தள்ளிடணும், கொலை செய்திடணும் என்பதுதான் பிரிட்டிஷாரத்தினுடைய அந்த திட்டம் என்பது. இதை சிலர் ஜெய்பால் சிங்கிட்ட சொல்லிடுறாங்க, அஸ்ஸாமுக்கு போகாத, போனவங்க கதையை முடிச்சிருவாங்க என்று சொல்லி. அவர் என்ன பண்ணுறார், ஒரு ஃப்ளைட் ஏறி தப்பிச்சிடார். அங்கேருந்து தப்பிச்சுட்டு பிறகு தலைமறைவு வாழ்க்கைக்கு போயிடுறார். பிரிட்டிஷ்காரங்களால் அவருக்கு கண்டுபிடிக்க முடியல. ஆக அவர் மேலே அரெஸ்ட் வாரண்ட் வெளியிட்டுறாங்க. தலைமறைவாக போன ஜெய்பால் சிங் பல விடுதலை போராட்டங்கள் ஆயுதம் தாங்கி நடத்தின போராட்ட வீரர்களுக்கு இராணுவ பயிற்சி கொடுத்தார். குறிப்பாக பாண்டிச்சேரியில் நடந்த இராணுவ பயிற்சி, அதைவிட மிக முக்கியமாக தெலுங்கானாவுடைய அந்த போராட்டத்தில் பலருக்கும் வந்து இராணுவ பயிற்சி மேஜர் ஜெய்பால் சிங் வந்து தந்தார். அத்தகைய மிக சிறப்பு வாய்ந்தவர். நாடு விடுதலை பெற்ற பிறகும் நேரு அரசாங்கமும் அவர் மேலே இருந்த அரெஸ்ட் வாரண்ட்டை திரும்ப வாங்கலை. ஏன்னா அவர் இராணுவத்திலிருந்து துரோகம் பண்ணார், ஆகவே நாங்கள் வந்து விட மாட்டோம் என்கிற மாதிரி நேரு அரசாங்கம் சொல்கிறாங்க. பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நேரு அரசாங்கத்தில் நேரு கிட்டவெல்லாம் பேசின பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் சரணடையட்டும், சரணடைஞ்ச பிறகு நம்ம வந்து விடுதலை செஞ்சிடலான்னு. பிறகு போய் அவர் சரணடைகிறார். சரணடைஞ்ச எடுத்து ஜெயிலில் போட்டுறாங்க, விடுதலை அடைய மாட்டேங்கிறாங்க. ஸோ 6 மாதம் ஜெயிலில் இருந்த பிறகு ஜெயிலில் இருந்தும் தப்பிச்சிடறார் ஜெய்பால் சிங். ஜெயிலிருந்தும் தப்பிச்சு தலைமறை வாழ்க்கை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து முழுமையாக பணியாற்றுறார். 8 ஆண்டுகள் அப்படி தலைமறை வாழ்க்கையை வாழ்ந்த பிறகுதான் அவர் மேலே இருந்த அரெஸ்ட் வாரண்ட் என்பது நீக்கப்படுது. பிறகு முழுமையாக கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அர்ப்பணிப்போடு அவர் வந்து வேலை செய்தார். ஜாட் இனத்தை சேர்ந்தவர் என்றாலும் 1930களிலேயே ஜாதிய மறுப்பு திருமணம் செய்தது மட்டுமல்ல, அவருடைய கிராமத்தில் அவருடைய மனைவியை தான் முதல்ல முக்காடு போடுறதை எடுக்க சொன்னார். அந்த அளவுக்கு சமூக சீர்திருத்த அணுகுமுறை கொண்டவர். பின்னாடி தில்லி மாநில குழுவுக்கு செயலாளராக ஆனார். நம்முடைய கட்சியின் 11வது அகில இந்திய மாநாடு 1982 விஜயவாடாவில் நடந்த பொழுது அவர் பிரதிநிதியாக வந்தார். வந்த முதல் நாளே அவருக்கு வந்து அங்கே மாரடைப்பு நோய் வந்துடுது. ஆகவே தான் இறக்கக்கூடாது, மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மிகவும் உறுதியோடு இருந்தார். தோழர்கிட்ட சொல்லி அவர் மருத்துவமனை கொண்டு போய் என்னை காப்பாற்றுங்க என்று சொல்கிறார். ஆனால் மருத்துவமனைக்கு கொண்டு போகிற வழியிலே அவருடைய உயிர் பிரிஞ்சிருது. மருத்துவமனையில் அவர் வந்து இறந்து போயிடுறார். அவருடைய மேஜர் ஜெய்பால் சிங் என்பது ஒரு மிக மிக உன்னதமான தியாகத்தின் பெயர். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான பெயர் மேஜர் ஜெய்பால் சிங் என்பது சொல்ல வேண்டிய அம்சம்.